யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான அருள்கள்னு எழுதலை, பொருள்கள். அருளை அனுபவிக்கிறவங்க பொருளை அறிவினாலே அறைகளில் சகலவிதமான பொருட்களால் அறை நிரம்பி இருக்கும். நீங்க ஆராதிக்க ஆராதிக்க உங்கள்கிட்ட இல்லாத பொருள்னு எங்க அருளை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பொருள் உண்டாகி இருக்கும். நல்லா ஆராதிக்கிற யோசபாத் பாருங்களேன், உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. இப்ப சில நேரம் வீட்டில இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு ஒண்ணுமே என்ன செய்யாது. அடுத்து நான் சொல்றேன், உங்களுடைய வியாபாரங்களில் உங்களுடைய ஆசீர்வாதங்களில் எடுத்துட்டு போக முடியாம சிலதை விட்டுட்டு இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்து கிளம்பும் போது எடுத்துட்டு வர்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிருக்கலாம். நான் சொல்றேன், சில இடத்துல இருந்து நீங்க புறப்படும் போது இதெல்லாம் கொண்டு போக முடியல.